அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தேவா. ரியல் எஸ்டேட் சம்மந்தமான தகவல் அடிக்கடி நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வர்ற 15/12/2024 அன்று நம்மளோட ராசிபுரம் அருகில் ஆண்டலூர் கேட்டுக்கு மிக மிக அருகாமையில் இந்த பிரம்மாண்டமான கேட்டட் கம்யூனிட்டி வீட்டுமனை பிரிவு லான்ச் ஆக போகுது. நம்மளுடைய ஈரோடு மகேஷும் ஆலியா மான்சா சீரியல் நடிகையும் வர இருக்காங்க. கண்டிப்பாக அன்னைக்கு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு பிளாட் கூட இருக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்பவே குறைவு. நீங்கள் இப்போ உடனே உங்களுடைய கால் பண்ணி உங்களுடைய பிளாட்டை முன்பதிவு செஞ்சுக்கோங்க. ஏன்னா இந்த மாதிரி ஒரு விலையில் ராசிபுரம் பகுதியில் இத்தனை சிறப்பு அம்சங்களோட ஒரு வீட்டுமனை பிரிவு கிடைக்கிறது ரொம்பவே அரிதாக பார்க்கப்படுது. நம்மளோட குழந்தைங்களுக்கு நல்ல சொத்தை பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னு ஒரு நீண்ட நாள் கனவோட நீங்கள் இருந்தீங்கன்னா கட்டாயம் இந்த வீடியோ உங்களுக்கு பயனளிக்கும் நான் முழுமையாக நம்புகிறேன். உடனே ஃபோன் எடுங்க, 9363931406 கால் பண்ணுங்கள். உங்களுடைய வீட்டு மனையை வீட்டில் இருந்துக்கிட்டே புக் பண்ணக்கூடிய வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா இந்த மாதிரியான வாய்ப்பு லைஃப்பில் ஒரு முறை மட்டும்தான் வரும், மீண்டும் மீண்டும் வராது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.